வணக்கம் அன்பர்களே, இன்றைய பதிவு சித்திரை மாதத்துக்குரிய பலாபலன்கள். இந்த சித்திரை மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேச மனையில் குழந்தைக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் தன்னம்பிக்கை காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்காங்க. மிதுன மனையில் மனோ காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் ஞான காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் கன்னி மனையிலும், கும்ப மனையில் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்றும், அதே சமயத்தில் செவ்வாய் பகவானும் கும்பமனையில் உட்கார்ந்திருக்காங்க. மீனமனையில் ராகு, புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கு. இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த சித்திரை மாதம் பத்தாம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி என்று செவ்வாய் பகவான் கும்ப மனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அதே போல இந்த சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி என்று சுக்கிர பகவான் மீன மனையிலிருந்து மேச மனைக்கும், சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி என்று குரு பகவான் மேச மனையிலிருந்து ரிஷப மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல இந்த சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது மே மாதம் பத்தாம் தேதி என்று புதன் பகவான் மீனமனையிலிருந்து மேசமனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக நிலைகளினுடைய அந்த சுழற்சியை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலில் வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு நீசமாக இருந்தாலும் நீச பங்கமாக மாறி பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப பத்துக்குரியவன் பத்தாம் இடத்தை பார்ப்பது உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல அம்சம்தான். அதே போல இந்த மாதம் சித்திரை பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் guru peyarchi நடக்கிறது. அந்த குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பது கூடுதல் சிறப்பு. அப்போ ஒரு சுபகிரகம் பத்தாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ அந்த பத்தாம் இடத்தை வளர்க்கக்கூடிய தன்மை, ஒரு மாற்றத்தை தரக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு இருக்கின்ற தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய தன்மை. தான் படித்தது ஒன்று, நான் பார்க்கிற வேலை பார்க்கறது ஒன்று, இந்த மாதிரியான ஒரு மாற்றம், அதாவது ஒரு குழப்பம், சரியான ஒரு வேலை இல்லாத இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வேலையில் செட்டில் ஆகக்கூடிய தன்மை, தன்னுடைய தகுதிக்கு ஏற்ப தன்னுடைய படிப்புக்கு ஏற்ப தொழில் மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையிருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்கள் ஒரு நல்ல இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அது நீங்க விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் ஒரு பட்டம், பதவி, புகழ், கௌரவம் கிடைக்கக்கூடிய, அது வரைக்கும் ஒரு நல்ல உழைச்ச அந்த உழைப்புக்கேற்ற ஒரு ரெகனைசேஷன் நமக்கு கிடைக்கல, அதாவது என்னுடைய மேலதிகாரிகள் என்னை புரிந்து கொள்ளல, தன்னுடைய உழைப்பு யாரோ ஒருத்தர் பயன்பட்டது, இந்த மாதிரியான அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்த இந்த தனுசு ராசி என்பர்கள் அதிலிருந்து முற்றிலும் விடுபடக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புள்ள மாதமாக அமைகிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் பாக்கியத்தை தரக்கூடிய அந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்ச பலத்தோட அமைய இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ பாக்யாதிபதி வலிமையா இருக்கும்போது உங்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பல்லவா? அப்போ ஒரு நல்ல தொழில் மாற்றங்கள், அல்லது இதுவரைக்கும் ஒரு வேலையிலேயே இருந்தவர்கள் இப்போ ஒரு தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய உத்வேகங்கள், அந்த எண்ண மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் அந்த பாக்யாதிபதியான சூரியன் அஞ்சாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்குது. அப்ப லாபஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால நிச்சயமாக உங்களுக்கு செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசின் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசியல்வாதிகள் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள், அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் பதவி உயர்வு, ப்ரமோஷன், இந்த மாதிரியான தன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அரசாங்க எக்ஸாம் எழுதித்தான் நான் வெற்றி பெறணும், அரசாங்கத்தில் தான் உழைக்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் அந்த எண்ணங்கள், முயற்சிகள் ஈடேறுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத அறுதியிட்டு உறுதியாக சொல்லலாம். அதே சமயத்தில் இதுவரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையோடு இருந்தவர்கள், கணவன் மனைவிக்குள்ளேயே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் உள்ளவர்கள் எல்லாமே ஒன்று இணைவதற்கான வாய்ப்புள்ள ஒரு மாதமாக அமைகிறது. ஏன்னா இந்த சித்திரை பதினெட்டுக்கு அப்புறம் குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து தனது ஒன்பதாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை அல்லவா? அப்ப அந்த இரண்டாம் இடத்தை புனிதப்படுத்துகிறார். அப்ப இதுவரைக்கும் இந்த தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தன்னுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனையாக இருந்த தனுசு ராசி என்பவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு நல்ல மாதத்தினுடைய தொடக்கமாக உங்களுக்கு அமைகிறது. அப்ப தனம் நன்றாக இருக்க போகிறது, பொருளாதாரம் ஏற்றம் கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வந்த விரிச்சல்கள், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், திருமணமே ஆகல, திருமணம் தடையாக இருந்தது, அந்த மாதிரியான இருந்தவர்கள், அல்லது கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடாக இருந்தவர்கள், ஒன்று சேர முடியாமல் இருந்தவர்கள், ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு தடை பிரச்சனை குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதே சமயத்தில் இரண்டாம் அதிபதி தனக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஆட்சி பலம் மூல திரிகோண வலிமை பெற்றிருக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது சிறப்பு. சனி மூன்றில் இருந்தால் ரொம்ப நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய தன்மை. அப்போ தைரிய வீரியத்தை பெருக்கக்கூடிய தன்மை. கடந்த காலத்தில் ஏதாவது ஒரு வகையில் மன ரீதியான குழப்பம் இந்த மாதிரியான இருந்தவர்கள் எல்லாம் எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற தன்மை, பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய அந்த இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு பெயர் புகழ் வரக்கூடிய தன்மை நிச்சயமாக உண்டு. இந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். என சுக்கிரன் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உச்ச பலத்தோட வலிமை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. இந்த மாதம், அதாவது பத்தாம் தேதிக்கு அப்புறம், சித்திரை பத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தில் செவ்வாய் பகவான் போய் அமர இருக்கிறது. அப்போ சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த நால்வரும், அதாவது மூன்று பேரும் அங்கே நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால விவசாயத்தில் இருந்தவர்களுக்கு இந்த மாதம் கணிசமான லாபம் தரக்கூடிய அமைப்பு, புதிய புதிய யுக்திகளை கையாளக்கூடிய தன்மை உருவாக்கும். விளையாட்டுத் துறையில் சேர்ந்தவர்களுக்கு புகழ் தரக்கூடிய தன்மை அல்லது புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அந்த சிகப்பு நிற சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்கள், அதாவது நெருப்பு சம்பந்தப்பட்ட, சமையல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி தரக்கூடிய தன்மை நிச்சயமாக உண்டு. தன்னுடைய பேச்சு அறிவை வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள், அதாவது புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், சாஃப்ட்வேர், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்கள், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் கூடுதல் வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். நான்காம் இடத்தில் சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் உள்ள ஒரு மாதமாக தென்படுகிறது. அப்போ ஒரு பதி பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவது, அல்லது இருசக்கர வாகனங்கள் இருக்கிறவங்க ஃபோர் வீலர், அதாவது ஒரு கார் வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. ஒரு வீடு வாங்கணும், ஏன்னா வீட்டுக்கு காரகன் சுக்கிரன் அல்லவா, நெடுநாளைய கனவாக இருந்த அந்த வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், பத்திர பதிவு செய்யக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஆனால் வீடு வாங்கும்போது மட்டும் அந்த டாக்குமெண்ட் சரியா இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா புதனோட ராகு சேர்ந்திருக்கிறதுனால டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையோடு இருக்கணும். நான்காம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது சிறப்பு.
அஞ்சாம் இடத்தில் சூரியன் இருப்பது கூடுதல் நன்மை தரக்கூடிய அமைப்பு. என பாக்யாதிபதி அஞ்சாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தையின் மூலமாக அனுகூல வாய்ப்புகள், குழந்தைகள் மருத்துவர் ஆகுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் என சூரியன் அங்கே இருக்குது. அரசாங்கத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், அதே சமயத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த மாதிரி எக்ஸாம் எழுதுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அது இதுவரைக்கும் அந்த எண்ணத்தில் இல்லாதவர்கள் கூட இப்போ ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற அந்த ஞானோதயம் உங்களுக்கு பிறக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா ஐந்து ஒன்பது சிறப்பாக இருந்தாலே ஒரு பூர்வ புண்ணியம் என்பது, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் என்பது நிச்சயமாக உண்டு. ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால பதவி, புகழ், அதிகாரம் என்பது உங்களுக்கு வரணும் அப்படின்னா தேடி வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இதுவரைக்கும் எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள், கடன் கிடைக்கல, கடன் அப்படின்னா நிச்சயமா கடன் கிடைக்கக்கூடிய தன்மை உருவாக்கும். ஒரு தொழில் வளர்ச்சிக்கு கடனை வாங்கணும், ஒரு வங்கியில் அப்ளை பண்ண கிடைக்குமானா நிச்சயமா கிடைக்கக்கூடிய தன்மை, கடனால் அனுகூலம் ஆதாயம் தரக்கூடிய தன்மைகள். எதிரிகள் இருந்தாங்கன்னா நிச்சயமா எதிரிகள் இருக்கத்தான் செய்வார். ஏன்னா ஆறாம் இடத்தில் குரு வந்து அமருதல்லவா, அப்ப அந்த இடத்தை வலுப்படுத்துறதுனால எதிரி தொல்லைகள் என்பது நிச்சயமாக இருக்கும். அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மைத்தான். ஒரு சிலருக்கு வந்து இந்த உஷ்ண சம்பந்தப்பட்ட, ஹீட் சம்பந்தப்பட்ட, வயிறு சம்பந்தப்பட்ட, ஜீரண சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள். அப்போ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொந்தரவு, அதாவது இந்த எதிர்ப்பு, பகை, இந்த மாதிரியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இந்த மாதம் இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தந்தையின் மூலமாக அனுகூலங்கள், வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள், வெளிநாட்டின் மூலமாக அனுகூலங்கள், கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மைகள், ஸ்டேட் டு ஸ்டேட் மாறக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. கடவுளினுடைய அனுகிரகம் என்பது நிச்சயமாக இந்த மாதம், அதாவது குருவினுடைய அனுகிரகம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடத்தில் வந்து அமர்ந்து அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். அப்ப பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாடு. யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணம் உறுதியோடு இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்கள் வெளிநாட்டு யோகம், அந்நிய மதத்தினருடைய அனுகூலங்கள், வெளிநாட்டு தொடர்புகள், எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள், அல்லது வெளிநாட்டிலே இருந்து வெளிநாட்டிலேயே ஒரு குடியுரிமை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம், அந்த எண்ணத்தில் இருந்தவர்கள் அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயமா வெளி குடியுரிமை கிடைக்கக்கூடிய தன்மைகள், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், அதாவது வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கு, ஒரு அழுத்தமாக இருக்கு அப்படின்னு இருந்தவர்கள் இந்த கேது அங்கே இருக்கிறதுனால, பத்தாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால நீங்கள் வேலைக்கு செல்லும் போது விநாயக மூர்த்தியை வழிபட்டு சென்றாலே வேலை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு எந்த கெடுபலன்களும் வரப்போவது இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். ஒவ்வொரு அமாவாசை என்று குலதெய்வத்தை சென்று வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக முன்னோர்களினுடைய ஆதரவு, முன்னோர்களினுடைய அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன, எந்த டிகிரியில் அமைந்திருக்கிறது, இப்போ நடப்புல என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும், அதாவது இந்த வருடத்தில் சொந்த தொழில் சுய தொழில் செய்யக்கூடிய விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், இப்போ நான் பிளஸ் டூ முடிச்சிட்டேன் என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், அதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறது, எப்போ திருமண தடை நடந்து கொண்டிருக்கிறது, எப்போ இந்த திருமண தடை விலகும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டக்கூடிய அதிர்ஷ்டம் யோகம் இருக்கிறது, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.